Let the world hear his word.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். An Anthropologist on Mars என்ற தன்னுடைய புத்தகத்தில் நியூராலஜிஸ்ட் ஆலிவர் சாக்ஸ் வெர்ஜில் என்ற ஒரு மனிதனை பற்றி குறிப்பிட்டுள்ளார். வெர்ஜில் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து ஐம்பது வயது வரை கண் பார்வையற்றவராக இருந்தவர். வெர்ஜிலுக்கு நடந்த ஒரு கண் அறுவை சிகிச்சையின் மூலம் அவருக்கு பார்க்கும் திறன் கிடைத்தது. பார்க்கும் திறன் கிடைத்திருந்தும் அவர் பார்வையை சரிவர பெற்றுக்கொள்ளவில்லை என்று டாக்டர் சாக்ஸ் அறிந்து கொண்டார். முதன் முதலில் அவருக்கு பார்க்கும் திறன் கிடைத்தபோது அவர் பார்த்த காட்சிகள் அவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவருக்கு நிறங்களை வித்தியாசப்படுத்தி பார்க்க முடிந்தது, பொருட்கள் நகர்வது தெரிந்தது. ஆனால் அதை இன்னது என்று தெளிவாக சொல்ல முடியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல அவர் ஒவ்வொரு பொருளாக பார்த்து அறிந்து கொண்டார். ஆனால் அவருடைய பழக்க வழக்கங்கள் மாறவில்லை. கண் தெரியாதவராய் இருந்தபோது தான் செய்த செயல்களைத்தான் தொடர்ந்து இப்போதும் செய்து வந்தார். ஒரு மனிதன் பார்வையடைய வேண்டுமானால் அவனுக்குள் இருந்த பழைய பார்வையற்ற மனிதன் சாக வேண்டும் என்று டாக்டர் சாக்ஸ் கூறினார். இதை போலவே ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டுமானால் அவன் மறுபடி பிறக்க வேண்டும். மறுபடி பிறந்த அனுபவம் இல்லையானால் புதிய அனுபவத்தை அவனால் பெற முடியாது. ஆகவேதான் அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டோம் என்று சொன்னாலும் அவர்களில் பழைய பாவ வாழ்க்கையே தொடர்கிறது. பழைய வாழ்க்கைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின் கிடைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். ஆனால் உண்மையான ரட்சிப்பை அந்த மனிதன் அடைந்திருப்பானானால் அவன் வாழ்க்கை முறை முற்றிலும் மாற்றமடையும். பவுல் அப்போஸ்தலனுடைய நாட்களில் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மந்திரவாதிகளில் அநேகர் தாங்கள் பயன்படுத்திய மந்திர புத்தகங்களை கொண்டு வந்து எரித்தார்கள். அவர்கள் விட்டு வந்த தொழிலுக்கு அவர்கள் திரும்பி போகவில்லை. அநியாயமாய் பணம் சம்பாதித்த சகேயு இயேசுவை கண்டபோது முற்றிலும் மாற்றப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் நம் ஆவிக்குரிய குருட்டாட்டங்கள் மறையும், நம்முடைய அகக்கண்கள் தெளிவு பெறும், நம்முடைய பாவ வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கையாக மாறும். இந்த மாற்றத்தை தான் இயேசு கிறிஸ்து நம்மில் எதிர்பார்க்கிறார். ஆகவே மறுபடி பிறந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கும் உதவி செய்வாராக. நம்முடைய மனக்கண்கள் தெளிவாகட்டும். God bless you. Have a godly day.